வச்சோன்னே வந்துருச்சு, வச்சோன்னே வந்துருச்சு. கத்திரிக்காய் இருக்கு. பரங்கிக்காய் எங்களை எங்கத்தாலும் போகுது, ஆனால் பிஞ்சு விடுது. ஆனால் வந்து வெம்பி போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே ஒரு பரங்கிக்காய் இங்கே நிறைய விட்டுருக்கு, ஆனால் குட்டி குட்டியாக விட்டுருக்கு. பரங்கி தூரை பார்த்துட்டு நிறையா பேர் காய் கேட்குறாங்க. ஆனால் எல்லாம் என்ன பண்ணுறது, வெம்பி வெம்பி விழுது. எவ்வளோ உண்டு கத்திரிக்காய் தக்காளி இதெல்லாம் சின்னதாகிடும். நான் வேறு என்னமோ ரெண்டு மூணு கூட தூக்கிட்டு வந்துட்டேன். கத்திரிக்காய் இது மரத்து இந்த செடியை தூக்கி வேறு இடத்துல போடணும். இந்த இந்த கத்திரிக்காயோட செடி வந்து ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு கொண்டாந்து கொடுத்தாரு. நான் நல்லா காய்ச்சிருக்கு. ஆனால் அவர் கொண்டாந்து கொடுத்தாரு, அவருக்கு இன்னும் ஒரு நாள் கூட காய்க்கல. இந்த எங்கேயாச்சும் இருக்கா பாருங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு பரங்கிக்காய் இருக்கா, இந்த பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே எங்கே காட்டினே இந்த ஒன்று விட்டுருக்கு. நிறைய விட்டுருக்கு. ஆனால் எங்கெங்கே கிடக்குன்னு தெரியல. ஆனால் வெம்பி வெம்பி போகுது. ஆனால் இந்த கலரை பார்த்துட்டு ஒருத்தவங்க எதை கேட்டாங்க தெரியுமா, கலர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்கள் வீடியோ பார்த்து இந்த மாதிரி கேட்டதுக்கு.
சொல்லு.
இந்த கத்திரி விதை கேட்டவங்களுக்கு இதில் விதை எடுத்து நான் அனுப்பிச்சி விட்றேன். அவ்வளோ கத்திரிக்காய் கத்திரி அறுவடை என்னையோட இதோட முடிஞ்சிச்சு. தக்காளி தான் ரொம்ப குட்டியாக இருக்குது எனக்கு. இதுதான் வாங்க.
தக்காளி அறுத்தாச்சு, கத்திரிக்காய் அறுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி. இது பெங்களூர் தக்காளின்னு நினைக்கிறேன். நாட்டு தக்காளி அங்கே இருக்குது. எல்லாம் இந்த மழையில் மழையில் வீணாக போயிடுச்சு. எல்லாம் தரையோட தரையாக படுத்து எல்லாம் மழையில் வீணாக போயிடுச்சு எல்லாம். இந்த மாதிரி தரையில் படுத்துருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கம்பு வச்சு கட்டி விடணும். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வீட்டில் கொண்டு இதில் இருக்கும்போது அப்படியே பழுத்துரும். இந்த தக்காளி வேஸ்ட். இந்த கத்திரிக்காயை இந்த கத்திரிக்காயை நாலாக பொளந்து காரக்குழம்பு வைக்கும்போது நல்லா இந்த கத்திரிக்காயை நாலாக பொளந்துக்கணும். பொளந்து காரக்குழம்பு வைக்கணும். புளிக்குழம்பு புளியெல்லாம் போட்டு செமையாக இருக்கும். வீட்டு கனகாம்பரம் இது அப்படியே எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். ஊசி ஊசியாட்டம். பாலக்கீரையை பறிச்சிடலாமா? பறித்து கடைஞ்சிடலாம். ஒரு நாள் கடையிலுக்கு இருக்கும். நேற்று முளைக்கீரை செஞ்சுட்டோம். இன்னும் ரெண்டு நாள் ஆனோன்னா இந்த பாலக்கீரையை பருப்பு போட்டு கடைஞ்சிடலாம். பப்பாளி கன்று பாருங்க. பப்பாளி இது எப்போ காய்க்கும் தெரியல. மேலே தண்ணி நிற்குது. இது என்னடா அது? சோளம் கீழேந்து அதில் உள்ள பூயா? ஆனால் பூ இது மேலேயும் சோளம் விட்டுருக்கு.
இங்கே காய் வருது.
இது விரிஞ்சிருச்சு போல இந்த கலையில் உள்ளது. ஏ டபுளாக இருக்கு. இது சும்மா வெண்டைக்காய் ஓஞ்சிருச்சு. கத்தியால தான் இருக்கும். எல்லாம் மழைக்கு இருக்கும். வெண்டைக்காய் ஓஞ்சிருச்சு. இது கீழே இருக்கு.
முத்துறதை உரிச்சு தின்னேன், இன்னைக்கு பிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதேமாரி இயற்கையாக சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? சமைச்சு தான் திங்கணுமா என்ன, பச்சையாக சாப்பிட்றேன். பாவக்காய் இதோட மூணாவது காய், சி மூணாவது வாட்டியாக இருக்கும். நல்லா இருக்குது பிஞ்சு. பாவக்காய் வந்து அவ்வளோவா கசக்கலை. எங்கே மேலே இருந்தது பொடிச்சு விட்ருவா வித்து பிஞ்சாக தானே இருக்கு. எனக்கு மேலே போகல, நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, அதில் இருக்கிற பிஞ்சாக தானே இருக்கு.
காட்டு.
வா, இதெல்லாம் ஓகேவா? இன்னும் இருக்கட்டுமா? இது பாருங்க வெள்ளரிக்காய். அந்த கடைங்களெல்லாம் வாங்குவோம்ல அந்த வெள்ளரிக்காய் பழ பழத்துக்காக விட்ருக்கோம், விதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன் பழுக்கிறதுக்கு. இதில் வெள்ளரிக்காய் இல்லையோ? பார்த்திங்கன்னா செடி அவரை ஒரு வாட்டி தான் காய்க்குது, அப்புறம் அப்படியே ஓஞ்சிடுது. இதை கட் பண்ணி விட்ருக்கோம். இப்போ நல்லா பூ பூத்துட்ருக்கு. ஒரே ஒரு வெள்ளரிக்காய். நேற்று இன்னையோட இன்னையோட அறுவடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெள்ளரிக்காய் கா அங்கே ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஒரு பொரியலுக்கு இருக்குது. வெண்டைக்காய் ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ, அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். தக்காளி, கத்திரிக்காய். இதுதாங்க இன்றைக்கி அறுவடை. இன்னொரு அறுவடை சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று வந்து சேரும். டாட்டா பாய்.